Hema's Kitchen ஃபுட்ஸில் பொங்கலுக்காக வந்து பொங்கல் கிட்டு வந்து போட்டிருக்கிறோம். இதில் என்னென்னலாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, வெண்பொங்கல் மிக்ஸு. இதில் வந்து பச்சரிசி, பாசிப்பருப்பு, மிளகு, சீரகம், அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம வறுத்து சேர்த்துருக்கோம். நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே நம்ம வந்து குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி விசில் வைக்க வேண்டியதான். கழுவி காய வச்சு நம்ம இது பண்ணியிருக்கோம். அதனால் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பெருங்காயம் எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகி இருக்குது. முந்திரி நம்ம வறுத்து சேர்த்துருக்குறோம். இது கூட பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் கிட்டும் வச்சுருக்கிறோம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, பாசிப்பருப்பு, இந்த பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு பாகு வெல்லம், இது கூடவே இந்த சக்கரை பொங்கலுக்கு தாளிப்புக்கு தேவையான முந்திரி, கிஸ்மிஸ், ஏலக்காய் இதில் இருக்குது. இந்த சக்கரை பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு நெய், அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஸ்பெஷல் தாளம்பு குங்குமம், இது எல்லாமே வந்து இந்த கிட்டில் வந்துடும். தேவைப்படுறவங்க நீங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் எப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த இதில் இந்த கிளாஸில் மூணு கிளாஸ் கோதுமை ரவை எடுத்து வறுத்துட்ருக்கிறேன். கொஞ்சம் செஞ்சுட்டேன் நான். அப்புறம் தான் திடீர்னு சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். ஒரு கிளா ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு அப்புறம் மூணு கிளாஸ் கோதுமை ரவை போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு வெடிக்கட்டும், கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கணும். இது கூடவே பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு இது கூடவே பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ம் கருவேப்பிலை போடு பாபா, போட்டுட்டா thank you. கருவேப்பிலை இருந்த கருவேப்பிலையெல்லாம் போட்டாச்சு. கருவேப்பிலைக்கு இட்லி பொடிக்கு உள்ள கருவேப்பிலையெல்லாம்
நெறைய நெறைய கருவேப்பில போட்டா.
ஆ நிறைய கருவேப்பிலை போட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்திருக்குது, கையில் நல்லா தாராளமாக வரும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பீன்ஸ் கேரட் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கிட்டு நீங்கள் பீன்ஸ் கேரட் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நீங்கள் பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இது கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸ் கேரட் மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். பச்சை பட்டாணி எடுத்து வைக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு கிளாஸ் கோதுமை ரவை சேர்த்துருக்குறோம். அதுக்கு ஒரு கிளாஸுக்கு மூணு கிளாஸ் கணக்குக்கு தண்ணி சேர்த்துக்கணும். என்னங்க ஏய் வாடா இங்கே வா, இங்கே வா. எங்கால் வந்துட்டாருப்பா.
பேங்க் போயிருந்தேன்.
பேங்க் போயிட்டு வந்தியா? ஏய், நான் கண்ணாடி போடுறது எனக்கு அனலா அடி இது ஆவியே அடிச்சிருக்கா, எனக்கு தெரியல. பார்த்துட்டு யாரா இதுன்ட்டு அப்படி பார்க்குறேன்.
ஆ
ஏன் எங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், டிஃபன்.
ஓ, கிச்சடியா?
ஆமாம், ஒம்பது டம்ளர் தண்ணி. சாப்பிட்டியா இல்லையா அம்மா? சாப்பிட்டியா? உனக்கா எங்கே வீட்டில் சாப்பிட்டேன்?
இல்லை இல்லை, பேங்க் போயிட்டு வர மாட்டேன்.
ஆ, உனக்கா அங்கே வீட்டில் செஞ்சு வச்சுட்டு வந்தேன் சிக்கனு, சாப்பிட்லண்ணே?
போய் சாப்பிடுங்க.
ஆ இல்லைடாமா, நீ இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கிறேன் இதில்.
சரிம்மா.
சரி, தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, ரவையை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. கட்டி விழாமல் பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க. அதை ஒரு நிமிஷம் நல்லா ஹையில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். இப்போ மூடி வச்சிடறேன், அப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்த்துடலாம். நல்லா மலர்ந்து வந்திருக்குது, நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிட்டு அப்படியே தடவி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு எடுத்தால் சரியாக இருக்கும். அவ்வளோதான். அப்படியே ஒரு கிண்டி விட்டுக்கிறேன். ஆ, ஜம்முன்னு ஒரு வாசனை சூப்பராக இருக்குது. இது கூட ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது ஒரு துண்டு பட்டையும் பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கோங்க. அது சேர்க்கும் போது நான் கிளிப்பிங் ஆட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். அதை ஆட் ஆட் பண்ணுறதுக்கு மொபைல் ஆன் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். அவ்வளோதான், இப்படி இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நமக்கு கோதுமை ரவை கிச்சடி ரெடி. நல்லா கிண்டி விட்டுட்டு எல்லாருக்கும் எடுத்து வச்சிடலாம்.
எத்தனை பேர் மொத்தம்? பன்னெண்டு பதிமூணு பேர் இருக்கும்.
பன்னெண்டு பேர்.
பதிமூணு பேர், பதினஞ்சு பேர், பதினஞ்சு பேருக்கு வர மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி வைக்கிறேன்.
உங்களெல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு பேர் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் மிச்சம் இருந்ததுன்னா எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க, சரியா?
சரி, ஆ சரிங்க மேம்.
உப்புமா அந்த மாதிரிலாம் வைக்கிற அன்றைக்கி சாப்பிட்டாச்சுன்னா பிள்ளைங்களாம் பார்த்தோன்னா அப்படியே சொக்கி போயிருப்பாங்க. என்னடா?
ஆமாங்க மேம்.
ஆ
பார்த்து.
சரி, தட்டில் பெரிய தட்டு எடுத்துகிட்டு வந்தோன்னா எல்லாத்தையும் ஒரே இதில் வச்சிடலாம். ம்
ம் சரி.
கொண்டு போகலாமா? கொண்டு போய் கொடுக்குறியடா? கொண்டு போய் காட்டுங்க. சரி, கொண்டு போய் கொண்டு போய் கொடுங்கடா. கோதுமை ரவை கிச்சடி ரெடி. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது கூட சீனி வச்சு சாப்பிட்றோம். இப்போது வீட்டிலனா நம்ம சட்னி ஏதாவது வச்சுக்கலாம். இது முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்து ஆர்டர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுவோம். சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. Hello friends, good morning.
Good morning.
Good morning. இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி என்ன டேட்? இன்றைக்கி
இன்னைக்கு டேட்டா டுவெண்ட்டி செகண்ட்.
இருங்க, டேட்டை பார்த்துருவோம். ஆமாம், இன்றைக்கி டுவெண்ட்டி செகண்டு. இன்றைக்கி வந்து Brindaவையும் பேரனையும் பார்க்குறதுக்கு போயிட்டுருக்குறோம்.
ஆதிரனை பார்க்க போகிறோம்.
அதுமா நான் வந்து Brindaவையும் பேரனையும் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். அவங்க அப்பா தான் வந்து ஆதிரனை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ம்
அவள் வந்து என்னைய பார்க்க வரவே மாட்டேங்கிறீங்க, அவனை பார்க்குறது தானே வரீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
ம்
அதனால் நான் வந்து கரெக்டாக சொல்லிட்டேன். அவங்க அப்பா தான் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோடாமா.
ரெண்டு பேரையும் தான் பார்க்க போகிறோம்.
ம்
அப்புறம் மாப்பிள்ளை கோச்சிக்க போகிறாரு, மாப்பிள்ளையும் தான் சேர்த்து பார்க்க.
மாப்பிள்ளையெல்லாம் கொஞ்சிக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து ச சண்டே. இன்றைக்கி கிளம்பி போயிட்டுருக்குறோம். ரொம்ப நாள் ஆச்சு பேரனை போய் பார்த்து.
டூ மந்த்ஸ் ஆச்சுல.
ஆமாம், டூ மந்த்ஸ் ஆச்சு. நடுவில் வேறு பிருந்தாவுக்கு வேறு ஃபீவரு, வைரல் ஃபீவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்புறம் பேரனுக்கும் அவனுக்கும் ஃபீவர் வந்து கஷ்டப்பட்டான், போகவே முடியலை. சரி, இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோமா நேற்றும் இன்றைக்கும். சரி, இன்றைக்கி கிளம்பலாம், போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறோம். வாங்க, இப்போ நம்ம காஞ்சிபுரம் போகலாம்.
எப்பயுமே சண்டே மறு வாரத்துக்கு தேவையான காயெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். அன்றைக்கி காஞ்சிபுரம் போனோம்ல, அதனால் வந்து வாங்க முடியாது அப்படின்ட்டு அங்கே காஞ்சிபுரத்தில் உள்ள நுழைஞ்சு அங்கே முன்னாடியெல்லாம் எல்லாம் காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க அந்த இடத்துல தள்ளுவண்டியில். சரி அங்கேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டு பக்கத்துலேயே அங்கே எல்லாம் வாங்கினேன். அங்கே பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி வாங்கினேன். அப்புறம் வந்து துவரை துவரை வந்து இப்போ சீசன் நல்லாயிருக்கும், அங்கே நிறைய வச்சுருந்தாங்க. துவரை வாங்கினேன். அவரைக்காயும் துவரையும் வாங்கிட்டு வந்தேன். இந்த பலூன் வந்து பேரனுக்காக வாங்கி பத்திரமா வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் ஹோட்டல் போகும்போது அங்கே ஹோட்டல் வாசலில் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்காக வாங்கினேன். அப்போ கூட தேவா சொன்னான், இது என்னம்மா இது கேர்ள்ஸு வச்சு விளாட்ற மாதிரி இருக்குது, இதை போய் வாங்கிட்டு போகிறீங்க, அவன் இதெல்லாம் பார்ப்பானா அப்படின்னு சொல்லி. பரவாயில்லடா வாங்கிட்டு போவோம், என்ன செய்கிறான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு போனேன். உள்ளே போ வீட்டுக்குள்ளே போனேன்னு பார்த்தோன்னா பிருந்தா அங்கே மேலே மாடியில் தான் ப்ரௌனி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. கே கீழே பேரன் தான் இருந்தான். எங்களை பார்த்தோன்னே பயங்கர ஷாக், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முழிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தான்.
ஹாய்.
அப்படியப்போ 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 ஹாய் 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 செல்ல மயிலே செல்ல மயிலே அடிய தங்கமே அடிய தங்கமே அடி தங்க மயிலே அடிய தங்க ரத்தினமே அடி செல்ல ரத்தினமே ஹாய். ஐயோ இது இது என்னம்மா இது?
ஹாய். ஹாய்.
அடி தங்கம் தங்கம் தங்கம். ஓ பலூன் பத்தி தங்கமே அண்ணா. ம்
வா சாரிங்க தருவா.
ஆ
ம் சுனித்யா. ம்
அடா அட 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 அடா அடா அடா, என்ன சுகம் என்ன சுகம், இது என்ன சுகம், இதுதானே சுகம்.
ம்
அடே அடே அடே, நான் ஒரே ஒரு கிஸ்.
ம்
ஆ ம்
ம்
என்ன அம்மா எங்க போறாங்க? அம்மா மேல மாட்டிக்க போறாங்களா?
ஹாய் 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 ஹாய்.
அம்மா நீ எப்படி தங்கமே விழுந்த நீனு எப்படி டம்மு விழுந்த சொல்லு? எங்க அடிபட்டுச்சு?
இல்லை பார்க்குறாங்க.
உள்ளுக்குள்ள அடிபட்டுச்சு. இன்னைக்கு பிருந்தா வச்ச மட்டன் குழம்பு இது. இட்லி. Thank you அஜுமா.
தேங்க்யூமா.
ஊற்றவாப்பா?
ஆ வந்துடும்.
ம். சார் என்ன பண்ணுறீங்க?
சாரை இட்லி சாப்பிட்றேன். நம்ம மொபைல் தானா?
பிருந்தா ப்ரௌனிஸுக்கு ஹோம்மேட் சாக்லேட்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறா. அந்த சாக்லேட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாலும் அதுக்கெல்லாம் கவர் போட்டு கொடுங்கன்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அதை தான் உட்காந்து அந்த ஹோம்மேட் சாக்லேட்ஸ்க்கெல்லாம் வந்து கவர் போட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கே ரொம்ப டெம்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ரெண்டு சாக்லேட் சாப்பிட்டுட்டேன்.
எனக்கு கொடுக்கவே இல்லை.
மில்க் சாக்லேட் நல்லா இருக்குது.
With nuts.
ஆ, உள்ள நட்ஸு பாருங்கள், எவ்வளோ நட்ஸ் இருக்குது உள்ளார. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் மடிக்கிறேன். இவன் சாப்பிட மாட்டான் சும்மா கேட்க மாட்டான்,
கேட்க மாட்டான். அவனுக்கு சாக்லேட்னா என்னன்னு தெரியாது.
தெரியாது. இன்னும் கொடுக்கவே இல்லைன்னு.
ஆஹ.
இதோ
ஆ, அப்படிதான்.
இது ஃபஸ்ட்டு ஒரு இது இது என்ன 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 பேப்பர் இது?
எடிட் பண்ணிக்கலாம் சார். சரிங்க சார்.
Butter sheet.
Butter sheet.
Price list வேணுங்களா?
பட்டர் ஷீட் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கவர் ஒன்று வச்சு அப்படியே
ஆமாம் சார், பண்ணிடலாம்.
க்ளோஸ் பண்ணிடணும்.
பேக் பண்ணிடுறோம் இல்லை?
உங்கள் அட்ரஸ் சேர்த்து அனுப்பிச்சிடுங்க.
ஆமாம், பட்டர் ஷீட் வச்சா அங்கே நல்லாயிருக்கும்.
ம்
Okay sir, okay okay sir.
அவன் அந்த கவருக்கு வருவான். கலர் கலராக இருக்குல்ல கவரு.
ம்
ஏய் ஆதிரன் நோ.
நோ, அவன் பையன் நீ முறைக்கிறான் சும்மா.
ஏய் ஆதிரன்
ம்
இந்தா உனக்கு ஒரு கவர் மட்டும் தரேன், இந்தா.
இல்லை, மருந்து மருந்து மருந்துடா கசக்கும்.
அவன் அந்த கவருக்கு வருவான். இந்தா இந்தா ஆதிரன்.
நல்ல வேளை என்ன சாப்பிட்டு பழகலை. அதெல்லாம் சாப்பிட்டு பழகினா எடுத்து அவன் பாட்டு எடுத்து வாயில போட்டுக்குவான்.
ஆமாம், உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன் நான் பண்ணுறத,
ஆ,
மிக்ஸ் பண்ணுறத.
அது குட்டி, அது குட்டி இங்கே பாரு,
ஸ்வீட்டே கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. எந்த ஏஜ் வரைக்கும்டா?
ஸ்கூலுக்கு போகிற வரைக்குமே, ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல.
முடியாது.
ம்
அதனால வந்து அது வரைக்குமே வந்து அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ம்
என்ன அது குட்டி இங்கே பாரு. அவ்வா உனக்கு ஒரு ஹார்ட் கொடுக்கட்டா? ஹார்ட் கொடுக்கட்டா அவ்வா?
அவரும் மடிக்கிறாராம்.
ஓய்
ஏய் நோ, ஏய் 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 ஏய்.
ஏய். ஜ, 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 ஜ. ஒரு தங்கமே. என்ன அது அது?
இங்கே லோக்கலில் வந்து காஞ்சிபுரத்தில் தாம்மா அவங்க இருக்காங்க.
ஆ
எயிட்டீன் பீசஸ் வந்து ப்ரௌனியும் எயிட்டீன் பீசஸ் ப்ளம் கேக்கும் ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குறது கேட்டாங்க.
சரி. ம்
அவங்களுக்கு தான் இப்போது ஹோம்மேட் சாக்லேட்ஸ் பேக் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ ம் ம்
எயிட்டீன் கா பீசஸ் பேக். இப்போ சாக்லேட்ஸ் வந்து இதில் தான் போட்டு தரோம்.
அப்படியா? எங்கே வாங்குது?
பாரிஸ்.
ஓ, பாரிஸுக்கு வந்து ஷாப்பிங்க்கு வருவாங்க. வந்துட்டு அப்படியே நேராக காஞ்சிபுரம் ரிட்டர்ன் ஆகிடுவாங்க. அம்மா வீட்டுக்கெலாம் வர்றது கிடையாது.
வருவோம்மா வருவோம்மா.
ஆ ஆ ஈவினிங் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பும்போது வெளியே வந்து நின்று எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புனோம். ஆதிரன் நம்ம கூட ஊருக்கு வரான்.
மொட்டை வா,
ஆதிரன் நம்ம கூட ஊருக்கு வரான். டாட்டா சொல்லிடு,
வரலையா?
அம்மாவுக்கு டாட்டா சொல்லிட்டேன்.
டாட்டா சொல்ற அம்மாக்கு,
அம்மாவுக்கு டாட்டா சொல்லு.
வா
டாட்டா பாபாய் சொல்ற அம்மாக்கு. அம்மா போயிட்டு வரேம்மா, bye, good night, good night, good night. Fly கிஸ்லாம் கொடுத்தாச்சு.
வா கண்ணம்மா, வா போலாம். வா அம்மாட்ட வா. ஐயோ
ஏய் ஜாலி, டாட்டா போகிறோம், டாட்டா போகிறோம்.
சரி வா, நான் அப்பாட்டா கார் எடுக்கிறாங்க, அப்பா கார் எடுக்கிறாங்க. வா நம்ம ட்ரூவா போலாம் அப்பா கார்ல. வா மொட்டை வா.
ஷோ, நான் அவ தாத்தா கூட ஊருக்கு போறேன். டாடா டாடா, வண்டி எடுத்தா தாய். ஆ சவுண்டை பத்தியா தாத்தாய், வண்டி எடுத்தா தாய்.
ஏய் வா
இந்த அம்மா வே சரி
கண்ணே, வா கண்ணே.
வரலாம். சரி, ஆஃப் பண்ணலாமா?
சரி வா, ஒரு ரவுண்ட் போலாமா நம்ம? பாடி தங்கமே. அது குட்டி அவ கூட வரியா ஊருக்கு நீனு? ஒரு நாள் இப்படி வந்துருவல நீனு.
வரும் அதெல்லாம்.
இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ஒரு பையில துணி எடுத்து வச்சுக்கிட்டு டாட்டா அம்மா டாட்டா சொல்லிடு கிளம்பிடுவான். ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாம் என் கண்ணு. சரியாடி செல்லமே. அப்படி அப்பா பேரன் பார்த்திங்கன்னா வரமாட்டேன்ட்டான் பிருந்தாட்ட. நான் அவ்வா தாத்தா கூடவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் காரில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் அம்மா கூப்பிட்றா போக மாட்டேன்றா. நல்லா என் மேலே சாஞ்சி படுக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா நாங்கள் வந்ததுக்கப்புறம் அவன் தூங்கவே இல்லை, சுற்றிக்கிட்டே இருந்தான் எங்கள் கூடவே. அப்புறம் வந்து ஒரு ரவுண்டு அவன் கூட ரவுண்டு அடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் கொடுத்துட்டு வந்தோம். விட்டுட்டு வரும்போது அப்படியே ஒரு மாதிரி மனசெல்லாம் கலங்கிடுச்சு. மொதல் பிருந்தா விட்டுட்டு வரும்போது அப்படி இருக்கும், இப்போ வந்து பேரனை விட்டுட்டு வரும்போது அப்படியே மனசெல்லாம் கலங்கிடுச்சு. என்ன பண்ணுறது, அப்படியே விட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த விளாக் இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. தூக்கம் வந்துருச்சு எனக்கு. அது பாப்பாக்கு வாங்க, அப்படியே மெதுவாக அப்படியே திரும்பிடுங்க பாபா.
ம்.
ஆ அச்சோ அச்சோ சொல்லு எப்படி? அச்சோ அச்சோ, ஏதா பொருளை கீழே போட்டுட்டேன்னா ஆ அச்சோ அச்சோ, இப்படி போட்டுட்டானே அது பாப்பா. நாங்க கிளம்பும் போது நாங்க மட்டும் கிளம்புறோம் அப்படின்னம்மா உடனே ஆ அப்படின்றான். ஆ ஆ.